கேசரி நான் கேள்விப்பட்டதில்லை, இப்போ தான் கேள்வியே படுறேன். சூப்பராக இருக்குது. வாங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எங்கள் பாப்பா கேசரி கிண்டி கொடுத்துருக்கு. அது என்னன்னு பார்த்தா என்னமோ வெறும் பழ வடையாக வருது. என்ன போட்டிருக்கம்மா அதில்?
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செய்ய போகிறோன்னா, பைனாப்பிள் இருக்குது நம்ம வீட்டில். இதை வச்சு ஒரு கேசரி செய்வோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அந்த பைனாப்பிளை நான் இப்போ செத்திகிட்டு இருக்கேன். வாங்க, அதை நல்லா செத்திட்டு இதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு கேசரி அருமையாக காலையிலே ஒரு கேசரி செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ பைனாப்பிள்லாம் இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். ரவா பாருங்கள், இதால் ஒரு கப்பு ரவா எடுத்திருக்கேன். முதல்ல இதை வறுத்துக்கலாம். ரவா வந்து நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்த ரவாயாக இருந்தாலும் சரி, வறுக்காத ரவாயாக இருந்தாலும் சரி, நம்ம வறுத்து தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ரவா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா பொரிஞ்சு பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இப்படி பார்த்தோம்னாலே நல்லா உதிரி உதிரியாக இந்த அளவுக்கு வந்துடணும். இந்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் இதை மாற்றிடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இந்த நெய்யில் கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், அதை பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பபுள்ஸ் மாதிரி பொரிஞ்சிருச்சா திராட்சையெல்லாம், அப்போ எடுத்துக்கலாம். இது பாட்டுக்கு ஓரமாக இருக்கட்டும். இந்த கப்பால் தான் ஒரு கப்பு ரவை எடுத்தோம். அதே கப்பால் நம்ம வந்து பைனாப்பிளும் எடுத்துக்கலாம். அந்த நெய்யிலேயே அதை வதக்கி விட்டுக்கலாம். நல்லா நல்லா கொஞ்சம் வேகிற அளவுக்கு வதக்கி விட்ருவோம். ஒரு நிமிஷம் இது மாதிரி வதக்கி விட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்றி விட்டுறலாம். தேவையான தண்ணியை ஊற்றிடலாம். அதில் இந்த கப்பாலேயே ரெண்டரை கப்பு ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு ரவா எடுத்தோமா, அதனால் ரெண்டரை கப்பு தண்ணி. பாருங்கள், ரெண்டரை கப்பு ஊற்றியாச்சு. நல்லா கொதிச்சு வந்தோடனே இதை மசிச்சு விட்டுடலாம். அந்த பழம் வந்து கொஞ்சம் வெந்துடும், நல்லா மசிச்சு விட்டுருவோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பழத்தையெல்லாம் அந்த கரண்டி அளவே முடிஞ்ச அளவுக்கு கடைஞ்சி விட்டுட்டேன். இப்போ நம்ம ரவா வறுத்து வச்சுருக்கோமா, அதை அதில் கொட்டிடலாம். கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம் அது கூடவே. இந்த அளவுக்கு ரவா வந்த பிறகு இப்போ நம்ம சர்க்கரையை சேர்த்து விட்டுடலாம். ஃபுட் கலரும் கொஞ்சமாக, ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துப்போம். நீங்கள் சேர்த்துக்கிறதுனால சேர்த்துக்கலாம், வேணான்னா அவாய்ட் பண்ணிடலாம்.
சர்க்கரை வந்து இதால் ஒன்றரை கப்பு சேர்த்துக்கிறேன் நான். பைனாப்பிள் நல்லா இனிப்பாக இருக்கும், அதனால் ஒன்றரை கப்பே போதும். சர்க்கரை சேர்த்தோன்னே கொஞ்சம் இலகி கொடுக்கும். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம கிண்டிக்கணும், இல்லைன்னா கட்டி பிடிக்கும். சர்க்கரை போட்டோன்னா ரவா வந்து கட்டி பிடிக்கும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு கிண்டிக்கணும். இப்போ நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து நீங்கள் அளவாக சொல்லணும்னா அந்த கிண்ணம் எடுத்தோம்ல, அந்த கிண்ணத்தால் நம்ம ஒரு கப்பு ரவை எடுத்தோமா, அதால் ஒரு அரை கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூனுக்கிட்ட சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட முக்கால் கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணும் நெய்யும் எண்ணெயும். அவ்வளோதான். இப்போ நெய் நான் போட்டு விட்டேன் கொஞ்சோண்டு. இது சன்ஃப்ளவர் ஆயில், அது கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். நீங்கள் எவ்வளவு தான் நெய் போட்டாலும் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்திங்கன்னா தான் அது வந்து எப்பயுமே கெட்டி கொடுக்காம, நேரம் ஆனாலும் கெட்டி ஆகாமல் நம்ம எப்படி கிண்டுறோமோ அதே மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அந்த ரீஃபைண்ட் ஆயில் சேர்க்குறது. இப்போ எல்லாத்தையும் கலந்து கொடுத்து ஒரு நிமிஷம் அப்படியே அழகாக மூடி வச்சுருவோம். சிம்மில் வச்சு அருமையாக ரெடி ஆகிடும். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. அவ்வளோ வாசமாக அந்த பைனாப்பிள் வாசமும் நல்ல ஒரு வாசமாக நல்லாயிருக்கு. அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு அப்படியே ஒரு நிமிஷம் மூடி வச்சுருவோம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், ஒரு நிமிஷம் மூடி வச்சுருந்தோமா, அந்த நெய்யெல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? பைனாப்பிள் கேசரி செம்மையாக இருக்குது. பார்த்தோன்னே உங்களுக்கும் சாப்பிடணுன்னு தோணுதா? பைனாப்பிள்லாம் ரொம்பவே விலை கம்மி தான். அப்படியே சாப்பிட்டா சத்து அப்படி சத்து தான்க்கா அப்படின்னு சொல்லுவீங்க. ஆமாம், அப்படியே சாப்பிட்டா சத்து தான். பசங்க மலைக்கு போயிட்டு நாலு பழம் வாங்கிட்டு வந்தாங்களா, அதில் கொஞ்சம் அரிஞ்சு போட்டு கேசரி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சோம். சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடைசியாக அந்த முந்திரி திராட்சை வறுத்து வச்சோமா, அதை போட்டு ஃப்ளேவருக்கு கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி. அவ்வளவுதான், நம்ம வீட்டு ஸ்வீட்டான பைனாப்பிள் கேசரி ரெடி. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே அழகாக பண்ணி வச்சுருவோம். இது எப்போ எடுத்து சாப்பிட்டோம்னாலும் நம்மளுக்கு இதே பக்குவத்தில் இருக்கும். பாருங்கள், இந்த ஓரம்லாம் நெய் வந்து அப்படியே வழிஞ்சு நிற்கிது பாருங்கள். நம்ம எப்போ எடுத்து சாப்பிட்டோம்னாலும் பொழுது வரைக்குமே அவ்வளோ அருமையாக இருக்கும். கெட்டி ஆகாமல் இதே பக்குவத்தில் இருக்கும்.
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
குளஞ்சிநாதன் அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
உங்கள் நல்ல பொண்ணாக அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
பிரபாகரன் வைத்தீஸ்வரி அப்படிங்கிறவங்களுக்கு, அப்புறம் ரஜினி பாபு கோமதி அப்படிங்கிறவங்க, அப்புறம் மகாலட்சுமி பாலன் அப்படிங்கிறவங்க, செல்வகுமாரி சுந்தரிங்கிறவங்க பொண்ணுக்கு, பூங்கொடி சக்திவேல் அப்படிங்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு கூ கூடிய சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அவங்களும் குலதெய்வத்தை வேண்டிக்கட்டும். சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
பிரிஸ்கில்லா அன்சார் அப்படிங்கிறவங்களுக்கு கல்யாணமா அந்த மாதம், அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு சீரும் சிறப்புமாக கல்யாணம் நடக்கணும். சகல செல்வம் பெற்று புள்ள குட்டிகளோட நூறு ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
காயத்ரி நிவேதா கிரீதர் அப்படிங்கிறவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க அந்த மாதம்.
அவங்க எந்த நோய் நொடியும் இல்லாமல் சகல செல்வம் பெற்று நூறு ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சாப்பிட்டு வரேன் இந்த ஸ்வீட்டை.
என்ன ஸ்வீட்டுக்கா அது?
Pineapple sweet, pineapple kesari செஞ்சேன்.
வித்தியாசமாக இருக்கு. ஆ,
நல்லா இருக்கான்னு பாரு.
சூப்பராக இருக்குக்கா. செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குது.
சூப்பராக இருக்குல்ல? சாப்பிடு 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 சாப்பிடு, உனக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், இதோட இது எப்படி இருக்குது பாருங்களேன்.
செம்மையாக
இன்னும் நல்லா மணல் மணலாக பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம ரவாவையும் வறுத்து எடுத்துக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குக்கா.
உங்கள் வீட்லேயும் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பாராட்டாமல் இருக்க மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த ஃப்ளேவர் அவ்வளோ அருமையாக இருக்குல்ல.
ஆமாம், செம்மையாக இருக்குது.
இது என்ன மாவுன்னு பார்த்தீங்கன்னா சீப்பு முறுக்கு மாவு தான் பிணைஞ்சு வச்சுருக்கோம். சில பேர் இன்னமும் சீப்பு முறுக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஏற்கனவே நம்ம இது பெரிய வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கலன்னா ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன். இந்த மாவு எப்படி ரெடி பண்ணுறது, எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன், பாருங்கள். இதாம்மா ஸ்வீட் சாப்பிடுங்க,
என்னம்மா அது கேசரி எல்லாம் கிண்டி இருக்கே என்ன?
சாப்பிட்டு பாருங்க.
வாங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எங்கள் பாப்பா கேசரி கிண்டி கொடுத்துருக்கு. அது என்னன்னு பார்த்தா என்னமோ வெறும் பழ வடையாக வருது. என்ன போட்டிருக்கம்மா அதில்?
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. என்னமோ பழமாக இருக்குது.
ஆமாம், என்னம்மா?
என்ன பழம்? அன்னாசி பழமா?
அன்னாசி பழம். அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்குல்ல?
ம், நல்லாவே இருக்கு.
எப்படிப்பா இருக்கு கேசரி?
ரொம்ப அருமையாக இருக்குது. எப்படிப்பா செஞ்ச இதை?
அதான் நம்ம வீட்டில் அன்னாசி பழம் பசங்க வாங்கிட்டு வந்தோம்லப்பா, வெட்டி வெட்டி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்.
ஆமாம்,
அதை கேசரி செஞ்சால் நல்லா இருக்கும்னு தம்பி சொன்னிச்சு.
ஆ
சரின்னு கேசரி செஞ்சாச்சு. செம்மையாக சூப்பராக இருக்குல்ல.
ரொம்ப அருமையாக இருக்குது.
நல்லா கேசரி வாயில் போட்டோன்னே தண்டமாக ஓடுது. பல்லு இல்லாத எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. அருணாசி பழம் கேசரி நான் கேள்விப்பட்டதில்லை, இப்போ தான் கேள்வியே படுறேன். சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.